ஒரு ஊரில் ஒரு கூத்தாடி கூத்து கட்ட போகிறான். அவனோட கூத்து ரொம்ப சிறப்பாக இருக்குது. அவன் பேசுகிற டயலாகாக இருக்கட்டும், அவன் ஆடுற நடனமாக இருக்கட்டும், மக்களை கவர்ற விதமாக இருக்குது. அவனோட கூத்து முடிஞ்சதுக்கப்புறம் மக்கள் அவனை தலைவன்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. ஊர் தலைவர் தேர்தலில் நிற்கிறான். மக்கள் யோசிக்காமல் அவனை தலைவனாக்கிட்டாங்க. திடீர்னு ஊருக்குள்ளே நதி உடஞ்சிக்கிட்டு வெள்ளம் வந்துட்டு, ஆடு மாடு கோழி குழந்தைங்க எல்லாம் வெள்ளத்தில் அடிச்சிட்டு போகுது. மக்கள் யாரை காப்பாத்துறன்னு தெரியாமல் அலமோதுறாங்க. இந்த கூத்தாடி ஓடுற மாதிரி ஓடுறான், ஆனால் ஓட மாட்றான். குழந்தைய காப்பாத்துற மாதிரி காப்பாத்துறான், ஆனால் காப்பாற்ற மாட்றான். இந்த கூத்து ரொம்ப நேரமாக நடந்துக்கிட்டு இருக்கு. மக்கள் கேட்குறாங்க, தம்பி ஒன்று காப்பாற்று, இல்லை வந்து உக்காரு, என்ன பண்ணுற ஒன்றுமே புரியலன்னு சொல்கிறாங்க. அதுக்கு கூத்தாடி சொன்னானா, எனக்கு காப்பாற்றலாம் தெரியாது, கூத்து கட்ட தான் தெரியும், எனக்கு தெரிஞ்சதை நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன்னு சொன்னானா. ஒரு நல்ல தலைவனை தேர்ந்தெடுக்க வேண்டிய பொறுப்பு மக்கள் விரலில் உள்ளது. அந்த வாய்ப்பை தவறவிட்டால் கடைசி வரை வருத்தப்பட போவது அந்த பொறுப்பின் கீழ் உள்ள மக்கள்தான். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். என்றும் அன்புடன்.